ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி புது வீடியோக்களும் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வருவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையை உருவாக்கி தர கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் அக்னி நட்சத்திரம் இன்னையோட முடியுது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கையும், நான்காம் இடத்துல குரு புதன் சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஆறு குடையவன் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது மிகச்சிறந்த விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. பொது வாழ்க்கையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு, நல்ல செல்வாக்கு, புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு கெத்தான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களது சிறப்பான செயல்பாடுகள் மற்றும் சிந்தனைகள் காரணமாக பெயர், புகழ், செல்வாக்கு, உங்களுடைய சமூக அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு புகழ் கூடும், நல்ல செல்வாக்கான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையானது இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல உணர்வை இன்னைக்கு பெறுவீங்க. அந்த மாதிரியான உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரி வழியில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க ரொம்ப சாமர்த்தியமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. அதனால உங்களுக்கு உடன் பிறந்தவருடன் நல்ல ஒரு இணக்கம் ஏற்படுங்க நண்பர்களே. மேலும் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய பக்தி நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் எதிர்பாராதவங்களுக்கு உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த தினம் பிசினஸ் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கும். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல வருமானம் வந்து பொருளாதாரம் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஆனா நீங்க கடன் சார்ந்த செயல்பாடுகளை இன்னைக்கு செய்யும் போது விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாங்க, விவேகமாக செயல்படுங்கள். இன்றைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சமாளிக்க முடியுங்கிற ஒரு நல்ல ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு ஏற்படுங்க. மெச்சூரிட்டி உங்களுக்கு இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. ஆனா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. செலவுகள் என்னென்ன பண்றீங்களோ அதை வந்து நீங்க வகைப்படுத்தி எது தேவையில்லாத செலவுங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமையை வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். மேலும் மற்றவங்களை வந்து கேலி கிண்டல் பண்றது, மற்றவங்களை பத்தின கருத்துக்களை கூறுவது போன்றவற்றையெல்லாம் தவிர்ப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதெல்லாம் நீங்க மறந்து கூட செய்திடாதீங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் சீக்ரெட் எல்லாத்தையும் வந்து நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. கொஞ்சம் கவனமாக பாதுகாத்திடுங்கள். உங்களுடைய பணி நிமித்தமான எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க வெளியே கசிய விடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. யாரும் கேலி கிண்டலெல்லாம் அளவுக்கு அதிகமாக பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட தூர பயணங்களுக்காக பிளான் பண்ணுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஒரு சக்தியும் கண்டிப்பாக உங்களுக்கு குறையாமல் இருக்கும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் பயணங்களுக்கான திட்டங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்கனால நீங்க உங்க காதலர் கூட நீங்க இன்றைய தினம் அதிக நேரத்தை நீங்க வந்து கண்டிப்பாக நீங்க செலவிடலாங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வருவார் அப்படின்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் சக்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கு களைப்பெல்லாம் நீங்க எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில உங்க டயர்ட்னஸே இல்லாத அளவுக்கு நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த பால் பால் சார்ந்த பொருட்கள்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிதி ரீதியாக உங்களுக்கு ஃபினான்சியலா நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இனி அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்க சில நண்பர்களை நம்பி சில காரியங்களில் ஈடுபடும் போது எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து உங்க நண்பர்கள் வந்து கைவிட்டு விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நண்பர்களை நம்பி அதிகமான விஷயங்களை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தினம் புதிதாக ஏதாவது கூட்டு வியாபாரம் செய்ய போறீங்க அப்படின்னா அல்லது கூட்டாளிகளை புதுசாக நீங்க வந்து சேர்த்துக்கொள்ள போறீங்க அப்படின்னா உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து கூடு பழகக்கூடிய சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் நிறைய பேர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை மேலும் சிறப்படைங்க. ஏன்னா உங்களுடைய பெற்றோருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு உங்க இல்லற வாழ்க்கையில் கிடைக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னும் சந்தோஷமான நிம்மதியான ஒரு நாள். இன்றைய தினம் கவலைகள் அகலக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்டமாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல கெத்தான ஒரு நாள். இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் பண வரவுகளும் கூடுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சதயம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் கூடுதலாக செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. எந்த செலவு தேவையில்லை அப்படின்றத நீங்க வகைப்படுத்தி அந்த செலவெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்க சிறப்பாக உங்க சேமிப்பை வந்து உயர்த்தி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. மற்றவங்களை கேலி கிண்டலாம் பண்ணக்கூடாதுங்க. அனாவசியமாக யாரையும் வந்து குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பக்தி நிறைந்த இறை வழிபாடுகள்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுடைய ஆபீஸ் சம்பந்தமான அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்களை யாரு கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க கூடாது. ஸோ ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இறை வழிபாடுகள்ல நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள். அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.